Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னு let this craving soul retire season two episode nine தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோடில் மட்டும்தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு இல்லாமல் ஒரு சீக்ரெட்டான விஷயமா கொண்டு போயிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்பாய்லர் பண்ணாமல் ஸ்டோரியில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this craving soul retire season two episode nine. கெச்சச்சாக்கா தான் ஒரு ஸ்டோனை வச்சு டிராகன்ஸ் சமன் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஃபாக்ஸோட ஒரு மெம்பர் நமக்கு தெரிய வருது. நம்ம ஹீரோ அரசரோட ரூம்ல போய் பார்த்தா அரசர் சேஃபா தான் இருக்காரு. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இது முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றா. பார்த்தா இன்னும் நிறைய டிராகன்ஸ் அந்த இடத்துக்கு வருது. மொத்தத்தையும் நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் பாக்குறான். நான் இதை பாத்துக்கிறேன். நம்ம ஹீரோ முன்னாடி வந்துட்டு லோஷியா கொடுத்த பவர்ஃபுல் ஸ்பெல்ல யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அச்சச்சோ அந்த ரெலிக்க மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே, ஷர்ட்டனை ரிலாக்ஸ் ஆக்கிடுச்சு, ஆசையை கூட தோணலையே நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்தா ஆன்சம் வந்துட்டு டக்குன்னு பேரியரை போட்டு எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்றான். நம்ம ஹீரோ தான் பேரியர் போட்டான்னு மத்தவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆன்சம் குட்டியா இருந்தாலும் அவன் வெயிட் அதிகமா இருக்குங்கிறதுனால உடஞ்சு கீழே விழுவும். ஆன்சம் இங்க இருந்ததே இப்ப யாருக்கோ தெரியல. டெல்ம் வந்து ஒரு மேஜ் அப்படிங்கிறதுனால மொத்தமா வாட்டர் மேஜிக் யூஸ் பண்ணி எல்லா டிராகன்ஸையும் தோக்கடிக்கிறான். கசாடா இதை பண்றாரு அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் பாக்குறான். மொத்த டிராகன்ஸையும் அவன் தனியாளாவே சேர்த்து கொண்டுதான். அப்சல் இன்ஃபர்னோ லெவலுக்கு இவன் பவர் இருக்கேன்னு அரசர் பாக்குறாரு. தௌசண்ட் ட்ரிக்ஸ் இதுக்காகவா கவுண்டருக்கு சைடு செலக்ட் பண்ணன்னு கேட்கவும் அவரை மட்டும் இல்ல எல்லாத்தையும் செலக்ட் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப ஃபாக்ஸோட ஒரு மெம்பர் அங்க அட்டாக் பண்ண வரவோ இது ஃபாக்ஸ் தானேன்னு பார்த்தா அந்த ஃபாக்ஸ் வித்தியாசமா இருக்குமே, இவனை பார்த்தா அப்படி தெரியல, ஒருவேளை ஃபேக்கோ நம்ம ஹீரோ சொல்றான். அதை கிறிஸ் நோட்டீஸ் பண்றான். டெல்மோ முடிஞ்ச அளவுக்கு அவனை தடுக்க ட்ரை பண்றான். ரொம்பவே பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணாலுமே அந்த ஃபாக்ஸோட மெம்பர் தப்பிச்சு அங்க இருந்து போயிருந்தான். இந்த ஒரு சீனை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவனை நான் அட்டாக் பண்ணாலும் என் அட்டாக்ல அவன் மேல பட்ட மாதிரியே தெரில அப்படின்னு டெல்மு சொல்றான். கெச்சச்சாக்கா சிரிச்சிட்டு இருக்கவும் டெல்மோ அவனை சந்தேகமா பாக்குறான். நீ அவனை ஒரு ஃபேக்குன்னு தானே சொன்ன, தௌசண்ட் ட்ரிக்ஸ் உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கிறிஸ் கேட்கறான். நான் அப்படி சொன்னா நம்ம ஹீரோ கேட்கறான். காமெடி பண்ணாதடா அப்படின்னு கிறிஸ் சொல்றான். அரசரை நம்ம இப்ப ப்ரொடெக்ட் பண்றதுதான் கடமை, இதுக்கு மேலேயும் ஜேர்னியை கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அரசர் பேச வர்றதை நம்ம ஹீரோ தடுத்துட்டு அந்த டிராகன்ஸ்க்கு காரணமா இருந்திருப்பா. இப்போ நம்ம திரும்பி போனா ஸ்ரீ தான் அதுக்கு காரணம்னு கண்டுபிடிச்சு அவளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. கிராய் என்ன ஜெயில போட்டாங்க, வாரத்துல எட்டு நாள் வந்து மீட் பண்ணு அப்படின்னு நம்ம கத்திக்கிட்டே போற மாதிரி நம்ம ஹீரோ கற்பனை பண்ணிட்டு ஸ்ரீ ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம், இனி எந்த டிராகன்ஸும் வராது, எதிரிக்கு பயந்த அப்புறம் நம்ம ஓடி போற மாதிரி தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான். ஃபாக்ஸ் தான் அந்த டிராகன்ஸை கண்ட்ரோல் பண்றாங்களே அப்படின்னு பிரான்ஸ் கேட்டா இனி எந்த டிராகன்ஸும் வராது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. என்ன சொன்னாலும் சரி இனி டிராகன்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருந்தா அவங்க எல்லாத்தையும் கேட்கறாங்கன்னு தெரியல. பட் ஸ்ரீக்கு நான் கத்துனது கேட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். தௌசண்ட் ட்ரிக்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்கான பேரியர் போடுவான்னு எதிர்பார்க்கல. அண்ட் அவன் கை காமிச்சது என்ன அவன் நோட்டீஸ் பண்ண மாதிரி தெரிஞ்சது. எல்லாம் தெரிஞ்சே அவன் ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லியிருக்கான். டிராகன்ஸ் வராது நம்ம தைரியமா சொல்றானா. இந்த டிவைஸை யூஸ் பண்ண என்கிட்ட மானா கம்மியா இருக்குங்கிறது வரைக்கும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. உன் வார்த்தையை நாளைக்கு நான் பொய்யாக்கி காமிக்கிறேன் அப்படின்னு கெச்சா சாக்கா நினைக்கிறேன். ஸோ திரும்பவும் இவங்க எல்லாரும் டிராவலை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
எப்பதான் குதிரை ஓட்ட கத்துக்கிட போறியோன்னு கிறிஸ் சொல்றான்.
ரா
என்னவா ஃப்ளையிங் கார்பெட்டையாச்சும் ஓட்ட கத்துக்கோன்னு சொல்லுவோம். அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது, ஃப்ளையிங் கார்பெட்டை நம்ம ஹீரோ விட்டுட்டு வந்துட்டான். நேற்று பேரியரை கிரியேட் பண்ண சீரியஸ்னஸ் எல்லாத்தையும் காட்டுனவா சொன்னா கிறிஸ் உடனே வண்டியை திருப்பு, கார்பியை காணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். டிராகன் டேர்ஸ் எல்லாம் பயந்து ஓடிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிக்கில் லிஸ் வந்து அதை கொன்றுதா. வழக்கத்தை விட நிறைய டிராகன்ஸ் வருது. அந்த ஃபாக்ஸ் தான் சமன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓகர்ஸ் காப்ளின்ஸ் மத்த மான்ஸ்டர் என்ன பண்ணன்னு பார்த்தா லோக்கு டிராகனை மட்டும் கட் பண்ணு, ஏன்னா கிராய் டிராகன் மட்டும் தான் வராதுன்னு சொல்லியிருக்கான் ஸ்ரீ சொல்லவோ சரின்னு சொல்லிட்டு லோகோ கட் பண்றதுக்கு போறேன்.
அப்படின்னு
நான் நிறைய டிராகன்ஸை சமன் பண்ணிட்டேன், ஏன் ஒண்ணு கூட இங்க வரல?
ல
தௌசண்ட் ட்ரிக்ஸ் தான் எதுவும் பண்ணிட்டானா அப்படின்னு கெச்சா சாக்கா திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோவையே காணோம். பட் அந்த டிராகன்ஸ் துரத்துன மான்ஸ்டர்ஸ்லாம் இந்த இடத்துக்கு வருது. அந்த கார்பெட்டை எடுத்துட்டு கிறிஸும் நம்ம ஹீரோவை திரும்ப வந்து பார்த்தா ஃபைட் பண்ணி எல்லாரும் டயர்டா இருக்கிறாங்க. கிராய் ஆண்ட்ரே எங்கிட்டா போன அப்படின்னு பிரான்ஸ் டென்ஷன் ஆகுறான். சார் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு சோல்ஜர் வந்து அவனை தனியா கூப்பிடுறான். பார்த்தா ஒரு டிராகனோட டெட் பாடி அந்த இடத்துல ஃப்ரீஸ் ஆகி இருக்கு.
கண்டிப்பா
கண்டிப்பா இது லோஷியாவோட வாழை தான் நம்ம ஹீரோ பார்க்கறான்.
இனி
டிராகன் வராதுன்னு நான் சொன்னதுனால அவங்க இதை பண்றாங்க போல அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்தா நேத்து டிராகன் அட்டாக் இன்னைக்கு டிராகன் டெட் பாடியா அப்படின்னு பிரான்ஸ் பார்த்தா டிராகன் டெட் பாடிஸை பாக்குறதெல்லாம் சகஜம் தானே நம்ம ஹீரோ சொல்றான்.
ல
அது ஒன்றும் உண்மை கிடையாதுன்னு பிரான்ஸ் கத்திட்டு வரா.
சொல்றான்.
போற வழி ஃபுல்லா நிறைய டிராகன்ஸ் இறந்து போய் தான் இருக்கு. அரசே இன்னைக்கும் மான்ஸ்டர்ஸ் நம்மளை அட்டாக் பண்ணிருக்கு. நம்ம எதிரிக்கு நம்ம பிளான் ஃபுல்லா எப்படியோ தெரிஞ்சிருக்கு. நமக்குள்ளேயே யாரோ ஒரு கருப்பாடு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ரோட்
டியர்ஸை யூஸ் பண்ணி வெரிஃபை பண்ணியிருக்கோம். கண்டிப்பா அது தௌசண்ட் ட்ரிக்ஸ் கிடையாது, வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசரை யோசிக்கிறாரு. நம்ம ஹீரோவோட ரிங்கை சார்ஜ் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அந்த கார்பெட் கூட ஃபைட் பண்ணி சேஃப்டி ரிங்கெல்லாம் உடஞ்சிட்டு இருக்கு. இவன் ஏன் கார்பெட் கூட விளையாண்டுட்டு இருக்கான்னு கெச்சா சாக்காக்கு ஒன்றும் புரியல.
சார்ஜ்
பண்ணி முடிச்சிட்டேன்னு கிறிஸ் கொடுத்தா இதையோ சார்ஜ் பண்ணிரு நம்ம ஹீரோ கொடுத்தா இப்போ தட்ரா சார்ஜ் பண்ணுனவா கேட்கறா. ஓ கிறிஸ் நாளைக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு, நீ என் கூட வரியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான்.
அவன்
எப்படி ட்ரூ டியர்ஸையே ஏமாத்தினான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா தௌசண்ட் ட்ரிக்ஸ் ஒரு அப்படின்னு சொல்லி டெல்மு சந்தேகப்படுறான்.
நம்ம
ஹீரோவோ கிறிஸும் அடுத்த நாள் வெளியே கிளம்பவோ கெச்சா சாக்கா கிட்ட போயிட்டு கெச்சா சாக்கா இது நான் தான், அந்த தௌசண்ட் ட்ரிக்ஸும் ஃபாக்ஸோட ஒரு மெம்பரா இருப்பானோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு, அதை நான் கன்ஃபார்ம் பண்ணவும் ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லி டெல்மு வந்து கெச்சா சாக்கா கிட்ட கேட்கறான். அதை நம்ம கன்ஃபார்ம் பண்றதுக்கு பாஸ்வேர்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெல்மு சொல்றான். தௌசண்ட் ட்ரிக்ஸ் ஃபாக்ஸோட ஆளா அப்படின்னு கெச்சா சாக்கா புரியாத மாதிரி பாக்க டெய்ல வச்சு அவனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கெச்சா சாக்கா கிட்ட டெல்மு புரியாத மாதிரி எதையோ சொல்றான்.
டெய்ல ஏதோ
இம்பார்ட்டன்ட்னு சொன்ன கடைசியில் இந்த ஸ்வீட்டை வாங்குறதா இம்பார்ட்டன்ட்டா அப்படின்னு சொல்லி கிறிஸ் பாக்குறா. ஃபாக்ஸோட ஆளுங்க எல்லாருமே நைன் டைல்ஸ் ரெப்ரசென்ட் பண்ணக்கூடியவங்க. லோவர் ரேங்க்ல இருக்கிற டைல்ஸ்க்கு ஹையர் ரேங்க்ல இருக்கிறவங்கள பத்தி தெரியாது.
அந்த
தௌசண்ட் ட்ரிக்ஸ் என்ன விட ஹை ரேங்கிங்ல இருப்பானா, அதான் இவன் இன்ஃபர்மேஷன் தெரியலையோன்னு கெச்சா சாக்கா தப்பா புரிஞ்சுட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
இருக்கா
ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கும் சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஒரு பாக்கெட்டை எடுக்கிற ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணி தான் இவன் ஒரிஜினல் ஃபாக்ஸா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கெச்சா சாக்கா யோசிக்கிறான்.
யாரா கிறிஸ்
கிறிஸ் ஒரு பாக்கெட் எடுத்து சாப்பிட்டா அது ஆமிட்ஸும் நட்ஸுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதை சாப்பிட்டா மேஜிக் யூசர்ஸ் எல்லாம் மாணவ கொஞ்ச நேரத்துக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஏன்டா சொல்ல அப்படின்னு கிறிஸ் கேட்கறா.
ஆ
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு டெல்ம் வந்து கூப்பிடுவோம். சரி நம்ம ஹீரோவோ தனியா போறான்.
உன்கிட்ட லெவல்
உன்கிட்ட டெய்ல் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கறான். லெவல் டென் வால்ட்டில் நம்ம ஹீரோ அந்த ஃபாக்ஸ் கிட்ட இருந்து ஒரு டெய்ல் கிடைச்சிருக்கும்.
அது ஜஸ்ட்
ஹை டென்சிட்டி மானா அவ்வளவுதான். அந்த காடோட பதிமூணாவது டெய்ல் தான் நம்ம ஹீரோக்கு கிடைச்சிருக்கோட ஃபைனல் டெய்ல்.
ஃபாக்கும்
உங்களுக்கு எப்படி அது தெரியும் நம்ம ஹீரோ கேட்கறான். அப்ப நீ ஒரு ஃபாக்ஸ்னு ஒத்துக்கிறியான்னு டெல்ம் கேட்கவும் இல்ல நான் ஒரு ஹியூமன் நம்ம ஹீரோ சொல்றேன்.
இல்ல ரா
அப்போ உங்க டெய்ல காமிங்க அப்படின்னு டெல்ம் கேட்டா இப்போ முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
இல்ல
எல்லா பாஸ்வேர்டையும் அவன் கரெக்டா சொல்லிட்டானேன்னு கெச்சா பாக்குறான்.
நான்
திரும்பவும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், நான் தான் செவன்த் டெய்ல் அண்ட் இவன் ஃபிஃப்த் டெய்ல், நீங்க எத்தனாவது டெய்ல் அப்படின்னு கேட்கவும் தேர்ட்டீன்த்து அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். வாய்ப்பே இல்லை, மொத்தமே நைன் டைல்ஸ் தானே நம்ம கேட்கவும் உங்களுக்கு தெரியாதா, தேவையான பவர் கிடச்சிடுச்சுன்னா புதுசாக ஒரு டைல் க்ரோ ஆகும்னு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
ப
கிறிஸ் அப்படின்னு கேட்டா அவகிட்ட டைல் எதுவோ கிடையாதுன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அந்த ஃபாக்ஸோட டைல்ஸை இவங்களும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹீரோ தப்பா புரிஞ்சுக்கிறான். நம்ம ஹீரோ ரூமுக்கு போனா லிஸ் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நீ எதுக்கு இங்கே வந்து யாராச்சும் பாத்திர போறாங்க நம்ம ஹீரோ சொன்னா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண அதான் வந்தேன் லிஸ் பேசிட்டு இருக்கவோ கிறிஸ் அந்த இடத்துக்கு வந்துருத்தா.
அப்படின்னு எம்
மான ஃப்ளோ ஒழுங்கா இல்லைன்னு வா பேசிட்டு இருந்தாவோ பின்னாடி அது ஏதோ அசையுது அப்படின்னு வா பயப்படுவோம். நீ அந்த நட்ஸ் சாப்பிட்டல அதோட சைடு எஃபெக்ட் நம்ம ஹீரோ சமாளிச்சா அதுல ஒரு கண்ணும் தெரியுதுன்னு வா பாக்குறா. உன்னால இதை பார்க்க முடியுதா? அப்போ உனக்கு பியூர் ஹார்ட் இருக்கு, இது ஒரு பெட்ஷீட் கோஸ்ட் நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். பெட்ஷீட் கோஸ்டா என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா, நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்குன்னு கிறிஸ் கேட்கறா. மற்ற ரெண்டு பேரும் அங்க வரவோ நம்ம ஹீரோ சமாளிங்களேன்னு ஹெல்ப் கேட்டா, ஆமா பெட்ஷீட் கோஸ்ட் எல்லாம் நாங்களும் பார்த்துருக்கோம், அவங்களும் நம்ம ஹீரோக்காக சமாளிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ ஃபாக்ஸோட மெம்பர் ஏதோ முக்கியமான விஷயத்த மறைக்கிறான் போல அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்ம ஹீரோ பொய்க்கு ஒத்துழைக்கிறாங்க. எல்லாரும் எனக்கு கலாய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கிறிஸ் அங்கிருந்து கிளம்பியிருந்தா. டெல் கெச்சச்சாக்கா சீக்ரெட்டை நம்ம இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். ஹீரோ மென்ஷன் பண்ணுறது இந்த பெட்ஷீட் கோஸ்ட்டை பற்றி, அவங்க நினைக்கிறது ஃபாக்ஸ் சிண்டிகேட்டை பற்றி. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஃபாக்ஸுங்கிற பேரை வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று நினச்சி மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே போய் முடிய போகுது, என்னதான் நடக்குது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.